புதுச்சேரி முதலமைச்சர் NR ரங்கசாமியுடைய பிறந்தநாள் சமீபத்தில் போச்சு. புதுச்சேரி முழுக்க பேனர்கள் வைக்கப்பட்டது. இப்போ அடுத்த ஆண்டு 2026 தேர்தல் வருது இல்லையா, உடனடியாக முடிச்சிட்டார். பல்வேறு மக்கள் திட்டங்கள் வந்துகிட்டே இருக்கு. தடாலடியான அறிவிப்புகள், சில படிநிலைகள்லாம் உருவாக்கி வச்சிருந்தாங்க இல்லையா அந்த உரிமை தொகையை வாங்குறதுக்கு. இப்போ அது அத்தனையும் நீட் அல்லாத இளங்கலை படிப்புகளுக்கு சேருவதற்கு 10% இடஒதுக்கீடு. ரேஷன் கடைகளுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்குன்னே சொல்லலாம். தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே இருக்கக்கூடிய சூழலில் இப்போ எப்படி உங்களால்? பிவே டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். புதுச்சேரியோட அரசியல், சமூக, பொருளாதார விஷயங்கள் குறித்து சீரான இடைவெளியில் நம்ம பேசிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு சில முக்கியமான தகவல்களோட நமது புதுச்சேரி டாக்ஸ் பிஒய் டாக்ஸ் நேயர்களை சந்திப்பதில் ரொம்பவே சந்தோஷம். புதுச்சேரி முதலமைச்சர் NR ரங்கசாமியுடைய பிறந்தநாள் சமீபத்தில் போச்சு. அந்த பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி முழுக்க பேனர்கள் வைக்கப்பட்டது ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறுச்சு. பேனர் தடை சட்டம் அமலில் இருக்கக்கூடிய புதுச்சேரி மாநிலத்திலேயே அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரே அந்த சட்டத்தை மீறி புதுச்சேரியின் திரும்பிய திசையெல்லாம் 30 அடி, 20 அடி, 10 அடின்னு ஏகப்பட்ட அடி உயரங்களுக்கு பேனரை வச்ச சம்பவம் வந்துட்டு சமூக வலைதளங்களில் பலராலும் விமர்சிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில தான் கடந்த 4 ஆண்டுகளாக 2021 முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு 4 ஆண்டுகளாக பெரிய அளவுக்கு மக்கள் திட்டங்கள் எதையும் செயல்படுத்தாமல் இருந்து வந்தார் NR Rangasamy. இப்போ அடுத்த ஆண்டு 2026 தேர்தல் வருது இல்லையா, உடனடியாக முடிச்சிட்டார். எப்படி பள்ளி கொண்ட பெருமாள் போல, ரங்கநாதனை போல 4 ஆண்டுகள் படுத்து அமைதியாக இருந்த NR Rangasamy திடீரென நின்ற கோலத்துக்கு எழுந்து பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிட்டார். கடந்த 10 நாட்களாக பார்த்தீங்கன்னா புதுச்சேரி அரசாங்கத்திட்ட இருந்துட்டு குறிப்பாக NR ரங்கசாமிகிட்ட இருந்து பல்வேறு மக்கள் திட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. தடாலடியான அறிவிப்புகள். தமிழ்நாட்டில் மகளிருக்கு உரிமைத்தொகை என்ற பேரில் 1000 ரூபா தரப்பட்டு வருது. அதுபோல் புதுச்சேரியிலையும் தகுதி வாய்ந்த வேறு எந்த உதவித்தொகையும் பெறாத ஆட்களுக்கு, பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் அப்படின்ற ஸ்கீமை வந்துட்டு புதுச்சேரி முதலமைச்சர் NR Rangasamy அறிவிச்சிருந்தார். அவங்களுக்கும் தரப்பட்டு வந்தது. எலெக்ஷன் நெருங்கிறதை ஒட்டி இப்போ அந்த சில தரவுகள்லாம் சில படிநிலைகள்லாம் உருவாக்கி வச்சுருந்தாங்க இல்லையா அந்த உரிமை தொகையை வாங்குறதுக்கு, இப்போ அதை அத்தனையும் உடைச்சிட்டார். புதுச்சேரியில் குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் 1000 ரூபாய் அப்படின்ற ஸ்கீமை கடந்த 28ஆம் தேதி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிச்சிருக்காரு. இது அரசியலில் பால் குடிக்கும் குழந்தைக்கு கூட தெரியும், இந்த ஸ்கீம் வந்துட்டு பெண்களுடைய வாக்குகளை நேரடியாக விலையை கொடுத்து வாங்குவதற்கான ஒரு முயற்சி தான்ட்டு. அந்த வகையில் இப்படி ஒரு திட்டத்தை அவர் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்த நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு மூலமாக அவங்களுடைய மருத்துவ கனவை நிறைவேற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. அது இப்போ நடைமுறையிலையும் இருக்குது. அதுபோல் புதுச்சேரியில் இப்போ ஒரு 10% அளவுக்கு ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது நீட் அல்லாத இளங்கலை படிப்புகளுக்கு சேருவதற்கு 10% இடஒதுக்கீடு 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிச்சிருக்காரு. இது நீண்ட காலமான ஒரு கோரிக்கையாக இருந்து இதுக்கான கோப்புகள் தயாரிக்கப்பட்டு துணைநிலை ஆளுநருக்கு அனுப்பப்பட்டது. அவர் டூரில் இருந்தார். டூர்லாம் முடிச்சு வந்துட்ட பிறகு இப்போ கையெழுத்து போட்டிருக்காரு. இப்போ அது நடைமுறைக்கு வருது. இப்படி ஒரு அறிவிப்பு வருது. அடுத்த கட்டமாக ரேஷன் கடைகளுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அதாவது கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ரேஷன் கடைகளில் பல்வேறு பல்வேறு அளவு முறைகேடு நடக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதனால் என்ன பண்ணாங்க, ரேஷன் கடைகளில் அரிசியெல்லாம் போடுறதை நிப்பாட்டிட்டு அந்த பயனாளிகளுக்கு அவருடைய வங்கி கணக்கில் மாதந்தோறும் அதுக்குண்டான தொகையை வந்துட்டு நேரடியாக வர வைக்கிறத நடைமுறைப்படுத்தினாங்க. கிட்டத்தட்ட 55 மாதங்களாக ரேஷன் கடை ஊழியர்கள் வந்துட்டு போதிய அளவுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் அடிப்படை சம்பளமான 4500 ரூபாயிலே இருந்தாங்க. இப்போ அடுத்த ஆண்டு எலெக்ஷன் வரதை ஒட்டி அந்த சங்கத்துடைய பெரிய அளவுக்கான ஒரு கோரிக்கையை நிறைவேற்ற விதமாக அவங்களுக்கான அடிப்படை சம்பளத்தை 4500 12,000 உயர்த்தியிருக்கார் முதலமைச்சர் ரங்கசாமி. அந்த 12,000க்கான சமீபத்தில் அந்த விழா நடந்தது. அதற்கான காசோலைகளை வந்துட்டு அந்த ரேஷன் கடை ஊழியர்களாக கொடுத்துருக்காங்க. மூடப்பட்டிருந்த அந்த ரேஷன் கடைகளை இப்போ மீண்டும் அரிசி வழங்குவதற்கான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டு அதுவும் வழங்கப்பட ஆரம்பிச்சிருக்கு. இத்தனை நாளாக இருந்த அந்த முறையீடு இப்போ எங்கே போச்சு? 55 மாதங்களாக சரி செய்ய முடியாமல் தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ எப்படி உங்களால் 4500 12,000 உயர்த்த முடிஞ்சது? எப்படி அரிசியை வழங்க முடிஞ்சது? கண்டிப்பாக ரேஷன் கடை ஊழியர்கள் அவங்க பொருளாதார சிரமத்தில் இருந்திருக்காங்க, வறுமை கோட்டில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு உண்டான ஊதியம் உயர்த்தப்பட்டு தரப்படணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. இது அவர்களுக்கு எதிரான பதிவு அல்ல. ஆனால் 55 மாதங்களாக மூடப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்த அவ்வளோ நாளாக சும்மா இருந்துட்டு எலெக்ஷன் நெருங்கிறதுக்கு முன்னாடி திடீர் பல்ப் எரிஞ்ச மாதிரி போட்டிருக்காரே முதலமைச்சர் என்ன ரங்கசாமி, அதுக்கான ஒரு கேள்வி தான் இது. இது ஒரு பக்கம் இருக்கா? சமீபத்தில் மின்வாரியத்தில் ஒரு 66 இளநிலை பொறியாளர்களுக்கு பணியாணை வழங்கும் விழா வந்து நடைபெற்றது. காமராஜர் மணிமண்டபத்தில் நடந்த இந்த விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ பேசும்போது என்ன ரங்கசாமி என்ன சொல்கிறாருன்னா, குஜராத்துக்கு இணையாக நம்ம மின்சாரத்தை வந்துட்டு பயன்படுத்துகிறோம், அந்தளவுக்கு நம்ம வந்துட்டு உற்பத்தி முக்கியமான ஒரு மாநிலமாக உருவெடுத்திருக்கோம். கடந்த ஆட்சியில் அரசு பணிகளில் சேர்றதில் சில கட்டுப்பாடுகள் இருந்தது. இப்போது நம்மளுடைய ஆட்சியில் அதுக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்தும் விதமாக வயது வரம்பில் சில தளர்வுகளை நம்ம அறிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளாக நீங்கள் பதவியில் இருக்கிறீங்க முதலமைச்சராக. ஒவ்வொரு ஆண்டும் தலா ஒரு 10 பேருக்கு 100 பேருக்குன்னு நீங்கள் இந்த வயது வரம்புகளை தளர்வு செய்து நீங்கள் பணியாணை கொடுத்துருந்தா கூட இந்த நேரத்துக்கு ஒரு 500 பேர் வேலைக்கு சேர்ந்திருக்கலாம். ஆனால் தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த 8 மாத காலத்தில் உடனடியாக நீங்கள் வயது வரம்பில் தளர்வு செய்யப்படும், அரசு பணியில் அவங்க காலி பணிகள் நிரப்பப்படும் அப்படின்றது பல்வேறு தரப்பில் சில கேள்விகள் வரதானே செய்யும். நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக சும்மா இருந்துட்டு இப்போ திடீர்னு அந்த தளர்வுகள் செய்கிறது எதுக்காக? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை ஊழியர்களுக்கு அடிப்படை சம்பள உயர்வு, இதோ இப்போ இளநிலை பொறியாளர்களுக்கு பணியாணை கொடுக்கும்போது அரசு பணி செய்வதற்கு வயது வரம்பு தளர்வு, அப்புறம் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு நீட் அல்லாத இளங்கலை பயிற்சி இளங்கலை படிப்புகளுக்கு, அதுக்கு பிறகு இந்த மகளிருக்கான குடும்ப தலைவர்களுக்கான உதவித்தொகை எல்லாருக்கும் 1000 ரூபான்னு அறிவிச்சிருக்குது. இப்படி வரிசையாக திட்டங்கள் நீங்கள் அறிவிச்சிட்டு வந்துட்டே இருக்கீங்க. இத்தனை நாட்களில் எங்கே போனார் இந்த அதிரடியான NR ரங்கசாமி அப்படின்ற கேள்வி புதுச்சேரி மக்கள்கிட்ட வருமா வராதா? இப்போ பார்த்தீங்கன்னா உருளையன்பேட்டை தொகுதியில் இந்த கோவிந்தசாமி முடக்கு, அப்புறம் 2-3 பகுதிகளை பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் வயிற்றுப்போக்கால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. என்னென்னு பார்த்தா வீட்டுக்கு வரக்கூடிய தண்ணி, அந்த குழாய் தண்ணியிலேயே கழிவு நீர் கலந்து வருது. அங்கே சுயேட்சை எம்எல்ஏலாம் போய் போராட்டம் பண்ணுறாங்க. வீடுகளுக்கு வரக்கூடிய தண்ணியிலேயே கழிவு நீரை தடுப்பதற்கு முடியாத ஒரு அரசாக இருந்துக்கிட்டு நீங்கள் குடிநீருக்கான பல்வேறு சிறப்பான திட்டங்கள்லாம் முன்னெடுக்கிறதா இப்போ அறிவிச்சிருக்கீங்க, செயல்படுத்திட்டு வரீங்க. இது எந்த வகையில் சரி அப்படின்றது நான் கேட்கல, புதுச்சேரி மக்களே கேட்குறாங்க. சட்டசபை தேர்தல் வந்தாலே அரசியல் கட்சிகள் பல்வேறு அறிவிப்புகளும் இலவச திட்டங்களையும் அதிரடியாக வழங்குன்றது நம்ம கேள்விப்பட்ட ஒன்று தான். இப்போ புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில நாட்களாகவே ஒரு அறிவிப்பு மழையாக இருக்குது, ஒரே பூமி பூஜையாக இருக்குது, பல்வேறு பணியாணைகள் வழங்கப்பட்டுட்டே இருக்குது, பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டுட்டே இருக்குது. ஏன் அவை கடந்த 4.5 ஆண்டுகளாக செயல்படுத்தப்படவில்லை என்பது புதுச்சேரி மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்குது. இந்த திட்டங்கள் அனைத்தும் அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தொடர்ந்து நடைமுறையில் இருக்குமா அப்படின்ற கேள்வியும் ஒரு ஐயமும் அவர்கள் மத்தியில் இருக்குது. இதற்கு சம்பந்தப்பட்ட புதுச்சேரி முதலமைச்சர் NR ரங்கசாமி தான் பதில் தர வேண்டும். இது போன்ற சமூக அக்கறை சார்ந்த அரசியல் நுணுக்கமான வீடியோக்களை நமது PY tax சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.